ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம கொய்யா இலையை வச்சு ரெண்டு விதமான ஒரு டிஷ் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை வந்து பார்க்கலாம். இது வந்து நான் யூடியூப்லேயாங்க பார்த்தேன். இதில் வந்து ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு கொய்யாக்காய் இலையை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே காம்பு இருக்குல்ல, காம்பு அதை வந்து கிள்ளி எடுத்துக்கிட்டேன். கிள்ளி எடுத்த பிறகு அதில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு புளியும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் வத்தல் பொடி மூணையும் அந்த இலையில வச்சு மடக்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்து. இது வந்து நான் யூடியூப்லேயாங்க பார்த்தேன். யாராவது சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்டு பார்த்தேன். புளிப்பும் ஒரு மாதிரி துவர்ப்பும் எரிப்புமா இருந்து நல்லா இருந்து டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொய்யா இலை சட்னி பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மொதல் கொய்யா இலைக்கு வந்து இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு கணக்கு பண்ணி தான் நான் ரெடி பண்ணுதேன். ஃபஸ்ட்டு வந்து நான் 6 இலை கொய்யாக்கு இலை எடுத்தேன். எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மேலே உள்ள காம்பெல்லாம் கிள்ளி அந்த மிக்ஸி ஜாரில் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 10 கருவேப்பிலை, அந்த இழுத்தா தெரியும்ல அந்த கருவேப்பிலை. அதுக்கப்புறவு ஒரு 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 பல் பூண்டு, அதுக்கப்புறவு 5-6 பீஸ் தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வத்தல் பொடி. உங்களுக்கு எவ்வளோ எரிப்பு வேணுமோ வத்தல் பொடி. இது வத்தல் பொடி இல்லை இல்லை இந்த வேண்டாங்கிறதுனால பச்சை மிளகா 2 பச்சை மிளகா போடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு தண்ணி வீற்றலை, அதை தண்ணி வீற்றாம இப்படியே அரைப்பு மாதிரி வந்து அதுக்கப்புறவு நான் அதை சோற்றுல போட்டு விரவி சாப்பிட்டு பார்த்தேன். அந்த நம்ம ஒரு மாதிரி புளிப்பு, எரிப்பு, உப்பு, அப்புறம் ஒரு துவர்ப்பு, ஒரு லைட்டாக ஒரு கசப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி இந்த கொய்யா இலையிலே லைட்டாக கசப்பு இருக்குது. அதனால் நான் வந்து இது ரொம்ப பிஞ்சு இலையாங்க எடுத்தேன். அதே மாதிரி பிஞ்சு இலையை எடுத்து வச்சு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்து. ஆனால் லைட்டாக கசப்பு, நம்ம இந்த பாவக்காய் சாப்பிட்டா எப்படி ஒரு மாதிரி கசப்பு இருக்கும்ல, ஆனால் ஓவர் கசப்பில் நார்மல் கசப்பு தான் கசப்பு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பாருங்கள். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா day vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலத்தை எழுந்திரிச்சி வந்து நம்ம தேயிலை காப்பி இருக்கலாம், தேயிலை காப்பி போட்டு குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கடையிலேருந்து ஒரு கவர் நேற்று ஒரு மாவு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வீற்றி நல்லா உப்பு இருக்குல்ல, 2 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி ஒரு சைடில் நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன கறி வைக்கலான்னு யோசித்து யோசித்து இருந்தேன். யோசிச்சுட்டே இருந்தபோது அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இருந்து அதில் ஒரு பச்சை மிளகு, 3 பண்டு பூண்டு, அதுக்கப்புறம் ஜீரகம், தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு சட்னி மாதிரி அரைச்சிடலான்னு சொல்லி அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் கொண்டு போய் மையாக நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சோண்டு சட்டியில் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி சைடில் நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த தோசை தான் சுட போகிறேன். அதுக்கு வந்து தோசை கல்லை எடுத்து வச்சு நல்லா ஒரு கரண்டி மாவு நல்லா வீசி ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. அதுக்கப்பிறகு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வந்தேன். இன்னைக்கு வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்லி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து சோறு பொங்கலான்னு சொல்லி வந்து அரிசியை நல்லா கழுவி தீயை பற்ற வச்சுட்டு போனேன். அப்புறம் தீயை பற்ற வச்சு தீயை அணைஞ்சு கிடந்தது, அதெல்லாம் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் கழுவி பானையில் நான் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நேற்று பானையில் போட்ட அப்புறம் நேற்று வந்து கொஞ்சம் வெறுங்கறி இருந்தால் அதையும் சூடாக்கி வச்சுட்டேன். இனி மத்தியானத்துக்கு சாப்பிட்லாம்ல அதுக்காண்டி.